Welcome to Civi Kutty channel. நான் இன்றைக்கி வெண்டங்காய் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு அடிகனமான கடாயை எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இங்கே எண்ணெய் இன்னும் கூட கூட சேர்த்துக்கலாம். நான் அளவாக தான் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் செவக்க வேக வேண்டி வ வதக்க வேண்டியதில்லை, நல்லா வதங்கி வந்தால் போதும். மீடியமாக வச்சு வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு கால் கிலோ வெ வெண்டங்காயை நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து கூடவே சேர்த்துக்கிட்டோம்னா வெண்டங்காய் வந்து கலர் மாறாமல் இருக்கும். அதனால் இப்போவே வெ உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துனா கரையாது, அதனால் சால்ட்டே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வதங்கியிருக்கு. அந்த வெங் வெண்டங்காய் வழுவழுப்பு தன்மை இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது ரெண்டையும் கலந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கொஞ்சம் கூட வேணும்னா இன்னொரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட சே மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் அளவாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் வேகலைன்னா மறுபடியும் மூடி வச்சுருவோம். இப்போது நல்லாவே வெண்டங்காய் வெந்து வந்துருச்சு. அருமையான வெண்டங்காய் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.